எல்லா புகழும் முருகருக்கே. நம்ம சாமி மாடத்தில் இருக்க இந்த ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்கங்க. நம்ம வெப்சைட்டில் வாட்ஸ்அப்பில் அவைலபிள் இருக்குங்க. செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை ஒரு தட்டில் 6 வெத்தலை வச்சு அதில் மஞ்சளோ குங்குமம் வச்சு பூக்கள்லாம் வச்சு நடுவில் இந்த வேல் விளக்கு ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கை வச்சு இதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் விட்டு திரி போட்டு ஏற்றி வச்சுட்டு வாங்க. ஏர்லி மார்னிங்கில் நீங்கள் நினச்சது எல்லாமே நிறைவேற்றி கொடுப்பாருங்க. நான் வெற்றிலை தீபம் போடுறதை பார்த்துட்டு நிறைய பேர் நானும் வந்து ரெகுலராக போட ஆரம்பிச்சிட்டேன்க்கா, சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டேன், எனக்கு முருகரை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, நிறைய விஷயம் இவ்வளோ நாள் நினச்சி நினச்சி வச்சிருந்தது எல்லாமே நிறைவேற ஆரம்பிச்சிருக்குன்னு சொல்கிறீங்க. இதை கேட்கவே அவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்க. இதே வேல் விளக்கு தான் வேணும்க்கா, உங்கள் மாடத்தில் இருக்கிறது தான்க்கா வேணும் எங்களுக்கு, அதை நீங்கள் சேல் பண்ண ஆரம்பிங்கக்கான்னு சொல்லியிருந்தீங்க. 600 பீஸ்க்கு மேலே அவைலபிள் இருக்குங்க, புக் பண்ணிக்கோங்க. இந்த ஆறுமுகம் கொண்ட வேல் விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்காக ஸ்டெடியாக சூப்பர் குவாலிட்டியில் நல்லா இருக்குங்க. மெட்டீரியல் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நல்ல கனமாக நல்ல வெயிட்டாக இருக்குங்க. இந்த சூப்பரான வேல் விளக்கு உங்களுக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா கீழே டீட்டெயில் கொடுத்துருக்கேன், பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இன்னொரு முக்கியமான விஷயங்க, நம்பிக்கையோட ஒரு விஷயம் பண்ணும்போது எப்பயுமே அது சக்ஸஸ்ஃபுல்லாக அமையுங்க. சாமி கும்பிடும்போது எனக்கு நடக்குமா, இது நடக்காதா, இது கரெக்டாக, இது தப்பான்னு குழப்பிக்காதீங்க. நம்பிக்கையோட இது எனக்கு நீ கொடுப்ப முருகா, இது நிறைவேறும் முருகா, நிச்சயமாக நான் இந்த இடத்துக்கு போகும் முருகான்னு நினச்சி நீங்கள் சாமி கும்பிட்டு பாருங்க. கண்டிப்பாக இன்னைக்கு இல்லைனாலும் ஒரு நாள் நிறைவேறும். முருகருக்கே தெரியுங்க இது எப்போ உங்களுக்கு கொடுத்தா கரெக்டாக இருக்கும்னு, அப்போ கொடுத்துருவாருங்க. எல்லா புகழும் முருகருக்கே.